அக்கா அருள்மொழி அவர்கள் கொஞ்சம் எனக்கு ஓவரா பில்டப் கொடுத்து பேசிட்டாங்க. ஆனால் அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. தோன்றதை பேசுவேன், அது சில நேரம் வைரல் ஆக்கி விட்டுறீங்க. அதுக்கு முக்கியமாக இங்கே வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள் இப்போ கூட காத்துக்கிட்டு இருக்காங்க, இவன் ஏதாவது பேசுவானா, வாய் விடுவானா, பார்த்துக்கலாம். இன்னைக்கு இன்னைக்கு breaking news இதுதான். இதை வச்சு ஒரு ரெண்டு நாள் ஓட்டலாம். ஒன் வே டிராஃபிக்காகவே இருக்கு. உங்களுக்கு எதுவும் கண்டென்ட் கொடுக்க மாட்டேன். அதுவும் அக்காவே சொல்லிட்டாங்க, ரெண்டு நாளுக்கு முன்பு கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷம் ஒன்பது மணிக்கு பேச ஆரம்பிச்சு ஒன்பதே முக்கால் வரைக்கும் பேசினாப்புல அப்படின்னு. நீங்க பயந்துடக்கூடாது, இன்னைக்கு ஒன்பது மணி வரைக்கும் பேசுவானா? அப்படியே நாற்பது நிமிஷம் பேசுனதுனாலையும் நேற்று பல நிகழ்ச்சிகள் சிவகங்கை மாவட்டத்தில் அதே மாதிரி பேசுனதாலும் இன்னைக்கு குரல் சரியில்லாம இன்னைக்கு நீங்கெல்லாம் தப்பிச்சிருக்கீங்க. பொதுவாக வள்ளுவர் கோட்டம்னாலே கொஞ்சம் எல்லாரும் பயப்படுவாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, கொஞ்சம் ராசி இல்லாத இடங்க அப்படின்வாங்க. நான் இந்த இடத்த தேர்ந்தெடுத்ததுக்கு அதுவும் மிக மிக முக்கியமான காரணம். ஏன்னா அறிவு திருவிழா திருவிழா நடத்துவதற்கும் ராசிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு நம்புறவன் நான். இப்படிதான் சென்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது நிறைய பேர் ஜோசியெல்லாம் பார்த்தாங்க, உங்களுக்கு தெரியும். கட்டம் சரியில்லை, ஜாதகத்திலேயே சொல்லியாச்சு, அந்த வாய்ப்பே கிடையாது அப்படிலாம் சொன்னாங்க. ஆனா தமிழ்நாட்டு மக்கள் ஒரே மனதாக தேர்ந்தெடுத்தார். ஒன்னா ஒரு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டு மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க. அதற்கு வலு சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு இந்த வள்ளுவர் கோட்டத்தில் இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு முதல்ல ஒத்துக்கிட்டோம். எதற்காக இப்படி ஒரு நிகழ்ச்சி, எதற்காக இப்படி ஒரு முற்போக்கு திருவிழா, முற்போக்கு புத்தக காட்சி அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டு இருக்கக்கூடிய இளைஞர்களை அரசியல் படுத்த வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரே நோக்கத்தோடு தான் இந்த முயற்சி எடுக்கப்பட்டது. கழக இளைஞரணி தோழர்கள் நிறைய படிக்கணும், நிறைய கருத்துக்களை தெரிஞ்சுக்கணும். நம்ம நிறைய பேர் விமர்சனம் செய்வாங்க, விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் யாருமே கிடையாது. அப்படி விமர்சனம் செய்வங்களுடைய கருத்துக்களையும் நாம தெரிஞ்சுக்கணும். அதுக்கும் பதில் சொல்வதற்கு நாம தயாராக இருக்கணும். அந்த பதிலை தேடி நாம போகணும். அதுக்கு படிக்கணும், வரலாறு தெரிஞ்சுக்கணும். அந்த விமர்சனங்களுக்கு சரியான பதிலடி கொடுக்கும்போது நம்மளாலும் அரசியல் களத்துல சரியான பாதையில போக முடியும், உறுதியா நிக்க முடியும் அப்படின்ற அந்த நம்பிக்கை தான்.
இளைஞர்களுடைய அறிவை வளர்க்கணும், ஆற்றலை பெருக்கணும்னு இவ்வளவு வேலைகளை நாம செஞ்சிட்டு இருக்கிறோம். இவ்வளவு மெனக்கெட்டு இவ்வளவு வேலைகளை செஞ்சிட்டு இருக்கிறோம். ஆனா இன்னைக்கு நாட்டுல பாத்தீங்கன்னா சில சில பேர் அவங்களுடைய தொண்டர்கள் அறிவாளிகள் இருக்கிறது அவங்களே விரும்ப, தலைவர்களே விரும்புறதில்லை. எங்க தன்னுடைய தொண்டர்களுக்கு அரசியல் அறிவும் தெளிவும் வந்துட்டா அவங்களால இனி அரசியலே நடத்த முடியாதுன்னு சில தலைவர்கள் பயந்துகிட்டு இருக்கிறாங்க. உதாரணத்திற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எடுத்துக்கோங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்களுக்கு பெரியார் கொள்கையை பத்தி தெரியாது, பேரறிஞர் அண்ணா என்ன சொன்னாருன்னு தெரியாது. இன்னும் சொல்ல போனா அதிமுகன்ற கட்சி எதுக்காக தொடங்கப்பட்டதுன்னே அவங்களுக்கு தெரியாது. திமுகவை விமர்சிக்கணும், கலைஞரை எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு துவங்கப்பட்ட கட்சி தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இப்பவும் அந்த கொள்கைகள் தெரியக்கூடாதுன்னு அந்த கட்சியினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னும் அந்த பணியில் அவர் ஈடுபட்டிருக்கிறார். ஏன்னா அவங்களுக்கு வரலாறு தெரிஞ்சிருச்சுன்னா, கொள்கை தெரிஞ்சிருச்சுன்னா, மக்கள் இன்னைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து கேட்கிற கேள்வியை நாளைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் நாளைக்கு அவங்களுடைய தலைவர்களை பார்த்து கேட்க ஆரம்பிச்சிடலாம். கேட்பாங்கல்ல, பாஜகவோட இன்னைக்கு இனிமே எந்த காலத்திலையும் கூட்டணி இல்லைன்னு உங்களுடைய தலைவர் ஜெயலலிதா அம்மையார் இருந்தபோது சொன்னாங்களே, இப்ப ஏன் கூட்டணி வச்சீங்க அப்படின்னு கேட்க கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல. ஏன் நீங்களே சொன்னீங்களே நாலு மாசம் முன்னாடி இனி எந்த காலத்திலையும் பாஜகவோட கூட்டணி கிடையாதுன்னு நீங்களே சொன்னீங்களே, இப்ப மறுபடியும் நாம பாஜகவுக்கு அடிமையா போயிட்டோமே அப்படின்னு அதிமுக தொண்டர்கள் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து கேட்பாங்க. அதனாலதான் அந்த தொண்டர்களுக்கு எதுவுமே தெரியக்கூடாதுன்னு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைக்கிறார்.